இல்லை, இப்போ வந்து சின்னம் வந்து கொடுத்துட்டாங்க, நீ சின்னத்தையே காப்பாற்ற முடியாதவங்க எப்படி காப்பாற்ற போறீங்க அப்படின்னு பல விமர்சனங்கள்லாம் அண்ணன் சீமான் மேல வச்சிருந்தாங்க. அது எப்படி போயிருப்பாங்க?
அது அவர் வந்து இப்போ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சின்னம் வந்து பறி போனப்போ அவர் வந்து வெள்ளம் வந்துருச்சு. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, வெள்ள நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதுக்காக அவர் அந்த மக்களுக்காண்டி அவர் தெரிஞ்சிட்டு இருந்ததுனால சொந்த கட்சி பிரச்சனையை பார்க்க முடியல. ஏன்னா அவர் மக்களுக்காக தான் அப்போதுலேருந்து எல்லாம் இறங்கி வேலை செய்கிறாரு அப்படின்னும் போது அந்த சின்னத்தை விட்டுட்டார் அந்த டைமில், சரிங்களா. இப்போ வந்து நம்ம அந்த மைக்கு சின்னத்தை பிடிச்சி குறுகிய காலத்தில் அந்த ஓட்டு வாங்கி திரும்பி மாநில கட்சி அங்கீகாரம் வாங்கி திரும்பி வந்துட்டார். இதுக்கு மேற்பட்டு அந்த சின்ன சின்னத்தை வந்து பறிக்க முடியாது. இதுக்கு மேற்பட்டு அடித்து மேலே ஏறி போயிட்டே இருக்க முடியாது. இப்போ என்னன்னா விஜயை வச்சு இவங்க வந்து மட்டம் தட்டுறாங்க. அது என்னன்னா இன்னும் ஒரு எட்டு மாசத்துல தெரியும். அவரோட அரசியல் அவர் பண்ணிட்டு இருக்கிறார். விஜயை பார்த்து அவர் பயப்பட கிடையாது. எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ எந்தெந்த இடத்துல பிரச்சனை நடக்குது அந்த இடத்துல சீமான் போய் நிற்கிறார், முதல்ல களம் நிற்கிறார். அவர் விஜயை பார்த்து ஒதுங்கினார்னா அவர் அரசியல் பண்ண மாட்டார். அவரோட அரசியல் அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. இவங்க தான் வந்து விஜயை பார்த்து ஒதுங்குறாரு ஒதுங்குறாருன்றாங்க. அப்படி கிடையாது. அவரோட அரசியல் அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. விஜய் அவர் அரசியல் பண்றாரு, அவ்வளவுதான். விஜய் நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் வராரு, புதுசாக வராரு. அவர் அரசியல் என்னன்னா அவர் பார்க்கட்டும். ஆனால் வந்து சீமான் அண்ணனை வந்து அதை வச்சு ஒதுக்குறது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு.
இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் சீமானோட வளர்ச்சியும் நாம் தமிழரோட வளர்ச்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இருபத்தி ஆறில் சொல்கிறீங்களா? அதான் சொல்கிறேன்ல, இப்போ அண்ணன் வந்து சித்தாந்தத்தை வந்து அவர் கடைசி வரைக்குமே விடலை. அதாவது அவரோட கொள்கை என்னன்னா தனிச்சு நின்று கலங்கணும். ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற யாருமே வந்து சரி கிடையாது அப்படின்னு தான் அவர் சொல்லி அரசியலில் வராரு. அப்படின்னு நம்ம திரும்பி அவங்க கூட கூட்டணி வச்சா அப்போ அவரும் அந்த குட்டையில் ஒரு மட்டையாக தான் ஆயிடுவார் இல்லைங்களா? அவரோட கொள்கையில் அவர் கரெக்டாக இருக்கார். மக்கள் தான் மாறணும். அவர் சொல்கிறதுல இது வரைக்குமே அவர் சொன்ன ஒரு விஷயத்தில் கூட அவர் பேக் அடிக்கல, கரெக்டுங்களா? அவர் ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன சொன்னாரோ அவரோட ஆட்சி வர வரைக்கும் என்னென்ன சொன்னாரோ அது இன்ன வரைக்குமே சொல்லிட்டு தான் இருக்காரு. அப்போ வந்தால் நான் செய்வேன்றார். நான் என்னன்றேன்னா இத்தனை பேருக்கு வாய்ப்பு கொடுத்தோம், ஒரு வாய்ப்பு சீமான் கொடுப்போம். அவர் வந்து செய்யலைன்னா அவர் ஓரம் கட்டுங்க. இதுதான் என்னோட விஷயமும் கூட. மக்கள் சிந்திச்சு ஓட்டு போடணும். யார் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது மக்கள் கையில் தான் விட்டுறணும். இதோட மக்களோட பொறுப்பில் விட்டுறணும், அவ்வளோதான்.
நீங்க பொறுப்பா வந்து நாம் தமிழருக்கு ஆதரவாக இருந்தா கூட அண்ணன் சீமானும் தம்பி விஜயும் சேர்ந்து இந்த திராவிட கட்சிகளை எதிர்த்தா அரசியல் பண்ணா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அண்ணன் வந்து கொஞ்சம் விஜய் அண்ணன் வந்து கொஞ்சம் அந்த திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுன்னு
இல்ல, அந்த ஒரு கொள்கையை தவிர வேற எதுவும் பெருசா மாறுபட்டது இல்லை. எந்த காரியங்கள்ல விஜய் சீமானும் சீமானும் விஜய் வந்து விட்டு கொடுக்கல.
விட்டு கொடுக்கல. ஆமாம், நல்லது தான். அதான் சொல்கிறேன், நம்ம இப்போ இனத்தால் அவர் தமிழர் தான், அவர் திராவிடர் கிடையாது. அவர் கட்டமைக்கிறார் திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுன்ட்டு, சரிங்களா? அவர் இனத்தால் தமிழர் தான். அவர் புரிதல் ஏற்பட்ட அண்ணன் கூட வந்தாருன்னா நல்லா தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அரசியலும் நல்ல அரசியல் தான், சரிங்களா? ஏன்னா என்ன ஒன்று, அவரோட இந்த ஒரு பாதையில் தனிச்சு கலங்கான்றாங்க. அதாவது இவர் தமிழ் தேசியம் தனின்றாரு, திராவிடம் இல்லைன்றாரு, இவர் தமிழ் தேசியம் திராவிடம் ஒன்றுன்றாரு.
இப்போ நீங்க அவரோட படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா தமிழ் தமிழனுங்கிற வார்த்தை இல்லாத ஒரு படம் கூட இருக்காது.
இல்லை, கண்டிப்பாக கண்டிப்பாக அவர் அவர் வந்து அவர் வந்து இங்கே வந்து மக்களுக்காக நிறைய நல்லது செய்யணும்னு தான் அரசியல் வந்திருக்காரு.
ஆமா, தமிழ்.
ஏன்னா இப்போ அவர் நடிப்பெல்லாம் விட்டுட்டு அவர் இப்போ இத்தனை கோடி சம்பாதிக்கணும் அதெல்லாம் விட்டுட்டு வராருன்னா நல்லது செய்ய தான் வராங்க, இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். நல்ல விஷயம்தான். ஆனால் என்ன ஒன்று, இந்த சில விஷயங்கள் வந்து மாற்றிக்கணும் அவருமே. அதே மாதிரி அண்ணன் சீமான் வந்து அவர் திட்டுறாருன்னா அவர் அவர் தட்டி கொடுத்துட்டு தான் இருந்தார். அவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுன்னு சொ சொல்கிற வரைக்குமே தட்டி கொடுத்துட்டு தான் இருந்தார். ஆனால் மக்களுக்கு புரிதல் இல்லை. அவர் வந்து தம்பி தம்பின்ட்டு இப்போ திட்டுறாரு அப்படின்றாரு. அவரை எப்போ திட்ட ஆரம்பிச்சாருன்னா தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுன்ற அந்த ரெண்டு பிம்பத்தையும் ஒரே ஒரு நேர்கோட்டில் இணைக்கும் போது தான் அவருக்கு கோவம் வந்துருச்சு அண்ணனுக்கு, சீமானுக்கு. அது வரைக்குமே அவர் நான் என் தம்பின்னு தான் சொன்னார்.
அப்போ நான் வந்து ஒரு பிம்பத்தை இல்லைன்னு சொல்லும் போது அந்த இடத்துல வந்து நீ அது ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்றியே அப்படின்னும் போது அவருக்கு அந்த இடத்துல தான் வந்து ஒரு இதுவாக போச்சு ஒழிஞ்சு மற்றபடிக்கு விஜய் அண்ணனை வந்து எந்த இடத்துலையும் அவர் குறை சொல்ல இப்போ வரைக்குமே நான் விட்டு கொடுக்காத தான் பேசிகிட்டு இருக்காரு.
ஒருவேளை ரெண்டும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் கண்டா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். ரெண்டு பேருமே புதுசாக வரவங்க தான். சீமான் அண்ணனும் இன்னும் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகல, அதே மாதிரி அண்ணன் விஜயும் சட்டமன்றத்துக்குள்ளே போகல. அண்ணன் கட்சி விஜய் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு இப்போ ரெண்டு வருஷம் தான் ஆகுது. சீமான் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். விஜய் அண்ணன் வந்தாலும் சரி தான், சீமான் அண்ணன் வந்தாலும் சரி தான். வெல்வது தமிழ் தேச பாதையாக இருக்கணும். திராவிட சித்தாந்தத்தை மீட்டு எடுத்து இது திராவிட சித்தாந்தத்தை எடுத்துட்டு தமிழ் தேசிய பாதையில் போகணும். தமிழருக்கான உரிமை இங்கே இல்லை. மெயினாக பார்த்தா தமிழர் ஆளணும், அதை மீட்டு எடுக்கணும்.
வாழ்த்துக்கள்.
ஓகே, வாழ்த்துக்கள்.